Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இறைவன் கொடுத்த அந்த அன்பான வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்தாயா? இல்லையே. அப்புறம் பிறகு ஏன் அடுத்தவர் வாழ்க்கைக்குள் சென்று அவர்களுக்கு தேவையானதை செய்து கொண்டிருக்கிறாய்? உனது வாழ்க்கையே உனது குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கே உன்னால் இந்த ஜென்மம் போதாது என்று சொல்லலாம். அப்படி ஒரு சூழ்நிலைகளை நீ உன் வாழ்க்கையில் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு அடுத்தவர் குடும்பத்திற்கு சென்று அவர்களுக்கு உதவி செய்வதும் அவர்களுக்குடைய பிரச்சனைகளை உன் தலையில் தூக்கி கொண்டு போட்டுக்கொண்டு இருப்பதும் தேவையில்லாத ஒன்றாக இருக்கும். அதனால் இன்னும் இன்னும் உன் குடும்பத்தில் நிம்மதிதான் குறையும். நீ அங்கு சென்றால் பிறகு பிரச்சனைகளை எதிர்கொள்ளதான் வேண்டி இருக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டிரு. பாவம்தான், அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது தவறு கிடையாது. இருந்தாலும் உன்னுடைய உன்னுடைய கவலைகளே உனக்கு பெரிய விஷயமாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டியது இன்னும் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய சென்று வீட்டில் உள்ளவர்களை தேவையில்லாமல் பகைத்து கொண்டு உன்னுடைய நிம்மதியும் அழிந்து செல்கிறது. அதனால் நீ உன்னுடைய வாழ்க்கை வழிகளை பார்த்துக்கொள். நீ உதவி செய்கிறேன் என்று போகிறாயே, அவர்கள் நீ இவ்வளவு பிரச்சனையில் இருக்கிறாயே, நீ என்னம்மா செய்கிறாய் என்று யாராவது உன்னை கேட்டார்களா? நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்டார்களா? நீ எப்படி வாழ்க்கையை நடத்துகிறாய் என்று கேட்டார்களா? உனக்கு எதன் மூலம் வருமானம் வருகிறது என்று கேட்டார்களா? உன் வாழ்க்கைக்கு நீ என்ன செய்கிறாய் என்று கேட்டார்களா? அவர்கள் மூலம் ஏதாவது உதவி வேண்டுமா என்று கேட்டார்களா? இதில் ஏதாவது ஒன்றை உன்னிடம் கேட்டார்களா? இல்லையே. பிறகு ஏன் அவர்களுக்காக போய் நின்று? உனக்கு தெரிகிறது அவர்கள் உன்னை கேட்கவில்லை என்று. ஆனாலும் நீ அவர்களை விட்டு விலக தயாராக இல்லை. உனக்கு அவர்கள் மூலம் எந்த உதவியும் இல்லை என்று புரிகிறது. ஆனாலும் அவர்கள் கூப்பிட்டால் உடனே ஓடிச் செல்கிறாய். அதனால்தான் உன் குடும்பத்திலும் பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்கள் எடுத்துச் சொன்னாலும் நீ எடுத்துக்கொள்வதாக இல்லை. யார் என்ன செய்தால் என்ன, நாம் நல்லதே செய்வோம் என்று உதவிக்கு ஓடிச் சென்று விடுகிறாய். ஆனால் உன் குடும்பத்தில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொள்வதற்கு எத்தனை காலங்கள் ஆகும் என்று உனக்கு தெரியாது. அதனால் நீ உன்னுடைய பிரச்சனைகளை, உன்னுடைய கவலைகளை, உன்னிடம் இருக்கும் அனைத்தையும் எப்படி சரி செய்யலாம் என்று யோசித்து உன்னுடைய வாழ்க்கையை வழிமுறைகளை அழகாக மாற்ற முயற்சி செய்து பார். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுவிட்டு உன்னை பற்றி கவலையே படாதவர்களும் நீ முன்னேறினால் கூட எதிர்க்கு எதிர்ப்பு முன்னேறுவது கூட அவர்களுக்கு பிடிக்காமல் இருப்பவர்களை கூடவும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கைகளை நீ சிதைத்து கொள்கிறாய். வேண்டாம், இந்த வாராகி சொல்கிறேன் அம்மா, கேள்.
உனக்கு என்ன தேவையோ அதை நான் தருகிறேன். பிறகு அடுத்தவர் தருவது போல் ஏன் உனக்கு நீ உருவாக்கி கொள்கிறாய்? அவர்கள் அனைவருமே சுயநலமாக பயன்படுத்தி கொண்டு உன்னை தூக்கி எறிந்து விடுவார்கள். தேவைக்கு பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் அவர்கள் உனக்கு என்று ஒரு உதவி வரும் பொழுது அவர்கள் உனக்காக வந்து நிற்கிறேன் என்று எந்த சூழ்நிலையிலும் சொல்ல மாட்டார்கள். சுயநலக்காரர்கள் அவர்கள். ஆனால் நீ இப்பொழுது அன்பாக உன்னிடம் பழகுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு காரியம் ஆக வேண்டும். அதனால் உன்னிடம் பழகி கொண்டிருக்கிறார்கள். ஆள் கிடைக்கவில்லை என்றால் வைத்துக் கொள்வார்கள். ஆள் கிடைத்தால் விரட்டி விடுவார்கள். இதுதான் மனிதனின் இயல்பு. அதனால் யாருமே நன்றியோடு இருப்பது கிடையாது. இந்த நன்றி இல்லாத வாழ்க்கைதான் அனைவரின் நிம்மதியையும் கெடுத்து கொண்டிருக்கிறது. ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு அவர்கள் நன்றியோடு இல்லை என்றால், நான் செய்த உதவியை மறந்துவிட்டு என்னை இப்படி ஆக்கிவிட்டார்களே என்ற எண்ணத்திலேயே ஒருவருக்கு ஒருவர் உறவுகளை முறித்து கொள்கிறார்கள். அதனால்தான் அவர்களுடைய அவர்கள் நன்றி இல்லாதவர்கள். அவர்களிடம் போய் நீ எதையும் செய்து கொண்டிருக்காதே. எப்பொழுது ஒருவருக்கு செய்ய ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுதே அவர்களிடமிருந்து எதிர்பார்ப்புகள் வர ஆரம்பித்து விடுகிறது. எதையும் எதிர்பார்க்காமல் யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். அதனால் நீ செய்யும் உதவியில் அவர்கள் உனக்கு நன்றி சொல்லவில்லை என்றால், நான் செய்தேன் அவர்கள் கண்டு கொள்ளவில்லை என்று ஆரம்பித்து பிறகு தேவையில்லாத வார்த்தைகளை விடுவது போல ஆகிவிடும். அதனால் உனக்கு நிம்மதி இல்லாமல் போய்விடும். யாருக்கும் எந்த உதவியும் தேவைகளுக்கு மீறி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி நீ செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் செய்துவிட்டு அவர்களிடமிருந்து எந்த எதிர்பார்ப்பும் வைத்து கொள்ளாதே. ஏனென்றால் அவர்கள் நன்றியே சொல்லவில்லை. நீ செய்த உதவி பெரிய உதவியாகவே இருந்தால் கூட நன்றியே சொல்லவில்லை என்று வைத்துக்கொள். அப்பொழுது கூட நீ அதை எதிர்பார்ப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அதை நினைத்து நினைத்து அன்றைய பொழுது மட்டுமல்ல, மறுநாள் மறுநாள் விடியும் ஒவ்வொரு பொழுதுகளுமே உனக்கு நிம்மதி இல்லாமல் ஆகிவிடும். இதனால் ஏன் செய்தோம், ஏன் எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வந்துவிட வேண்டும். அதனால் நீ செய்யவும் வேண்டாம், எதிர்பார்ப்புகள் இருக்கவும் வேண்டாம். அப்படி ஒரு சூழ்நிலையில் நீ பெரிய மனித மனதாக எடுத்துக்கொண்டு ஒருவருக்கு உதவி செய்துவிட்டால், அவர்களுக்கு செய்த உதவிக்காக அவர்கள் எதுவும் உனக்கு செய்யவில்லை என்றாலோ அல்லது நன்றியை செலுத்தவில்லை என்றாலோ அதை பற்றி நீ கவலைப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு போய் உதவி செய். பிறகு அவர்களிடமிருந்து எதிர்பார்ப்புகள் இல்லாமல் ஆகிவிடும். உன்னுடைய காலங்கள் மிகவும் சந்தோஷமானதாக மாறிவிடும். இல்லை என்றால் அதை போட்டு குழப்பிக்கொண்டு உன்னுடைய நிம்மதியை கெடுத்து கொள்வாய். ஏன் வீட்டில் உள்ளவர்கள் யாராவது வந்து பேசினால் கூட அவர்கள் முன்னால் முகத்தை காட்டுவாய். அவர்கள் திரும்பவும் உன்னிடம் வேறு வார்த்தையாக பேசிவிட்டால் இன்னும் எரிச்சல் அடைந்து உன்னுடைய நிம்மதியையும் கெடுத்து வீட்டில் உள்ளவர்களுடன் நிம்மதியும் கெடுத்து உன் உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்வாய். அதனால் உனக்கு என்றால் ஒருவருக்கு உதவி செய்துவிட்டால் பிறகு அவர்கள் உனக்காக எதையும் செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. ஏனென்றால் நீ உதவி செய்வதற்கு முன்னாலே உனக்கு தெரியும் அவர்கள் நன்றி இல்லாதவர்கள் என்று. பலமுறை அவர்களுக்கு உதவி செய்து உனக்கான நன்றியை அவர்கள் செலுத்தியில்லை என்றும், பிறகு அவர்கள் உனக்கான எந்த உதவியும் இதுவரை செய்ததில்லை என்றும் உனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நீ எதையும் செய்துவிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்காதே. எந்த பிரதிபலனும் உனக்கு தேவையில்லை. உனக்கு மனம் இருந்தால் செய்துவிடு. பிறகு வரும் அனைத்து காரியங்களையும் இந்த வாராகி பார்த்து கொண்டிருப்பேன். நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை வழிமுறைகளையும் வகுத்து கொடுப்பேன். யாரையும் நம்பாமல் உன்னுடைய வேலைகளை பார். உனக்கான முடிவு இருந்தால் உதவி செய், இல்லை என்றால் விட்டுவிட்டு உன்னுடைய தேவைகள் எதுவோ அதை பார்த்து கொண்டு உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமானதாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். உன்னை எந்தெந்த சூழ்நிலையிலெல்லாம் உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களிடம் சேர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. ஒரு குடும்பம் என்பது மிகவும் அழகானதாக இருக்க வேண்டுமே தவிர அலங்கோலமாக மாறிவிடக்கூடாது. அதனால் உன்னுடைய குடும்பத்தை பத்திரமாக வைத்துக்கொள். உனக்கு என்ன தேவையோ அதை இந்த வாராகி நிச்சயமாக செய்து உன்ன உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு எத்தனை முறைகள் என்னென்ன உதவிகள் வேண்டுமானாலும் இந்த வாராகி செய்வேன். வாராகியை நீ நினைத்து வழிபடும் நேரமானது உனக்கு மிகவும் நல்ல நேரமாக அமைந்து நல்லதே நடக்கும். எந்த கவலையும் தேவையில்லை உனக்கு. நிச்சயமாக இந்த வாராகி இருக்கிறேன், நம்பு. ஜெய் வாராகி.